Tamil Janam சிறப்பு நேர்காணல் பகுதியில் இப்போது நாம் சந்திக்க இருப்பது சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய அகில இந்திய தலைவர், பொருளாதார நிபுணர், Auditor R Sundaram. வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். ஜனம் டிவி வாசகர்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி.
எங்கோ ஒரு இடத்துல நடைபெறுகிற போர், குறிப்பாக ரஷ்யா யுக்ரைன் போர்னால இந்திய பொருளாதாரத்தில் பாதிப்பெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியா Pakistan போர் நடந்தால் நம்மளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுமா? எந்த அளவுக்கு இருக்கும்?
ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. உக்ரைன் ரஷ்யா வார் வந்து இந்திய பொருளாதாரத்தை பாதித்ததா அப்படின்னு. உக்ரைன் ரஷ்யா வார் வந்து உலகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தின வாஸ்தவம் தான். ரெண்டு காரணம். அங்கே வந்து ஆயில் இருந்தது, கோதுமை இருந்தது. ஆனால் உக்ரைன் ரஷ்யா வார்னால இந்தியா வந்து பெனிஃபிஷியரி. ஏன்னா ரஷ்யாவோட போய் அவங்க பெட்ரோலை வந்து சீப் ரேட்டுக்கு வாங்கியிருந்தாங்க. பல மில்லியன் டாலர்ஸ் நமக்கு சேவிங்ஸ் கிடச்சிது. நம்முடைய கோதுமை உற்பத்தி அதிகப்படுத்தி தேவைப்பட்ட நாடுகளுக்கெல்லாம் நம்ம குறைந்த விலையில் கோதுமை கொடுத்தோம். ஸோ ரஷ்யா உக்ரைன் வார் வந்து உலகத்தில் பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது உண்மைதான். ஆனால் நம்மளுடைய சிறப்பு வெளிப்பட்டது. பாரதம் எந்த விதத்துலையும் அதனால் பெரிய அளவில் பாதிக்கலை. இதுதான் என்னுடைய உக்ரைன் ரஷ்யா வாருக்கு ஒரு பதில் சொல்கிறேன் உங்களுக்கு நான்.
இல்லை, பலருடைய கேள்வி என்னன்னா, இந்த நேரத்தில் போர் நடந்தால் நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறது தான்.
நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். கடந்த ஒரு 20 வருஷமாக தீவிரவாதம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க பெரிய லெவலில் பரவி இருக்குது. அமெரிக்கன் ட்வின் டவர் அட்டாக்லேருந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆகையினால இது வந்து it has become a part of our expenditure. ஒரு பொருளாதாரத்தை வளர்ச்சியை நம்ம பிளான் பண்ணும்போது டெரரிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளோ ரூபா தேவைப்படுங்கிறது சேர்த்து தான் பிளான் பண்ணுவோம். குறிப்பாக நம்ம அந்த Pakistan பிரச்சனையை 50 வருஷமாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இந்த இந்தியா Pakistan வார்னால நம்முடைய பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு வந்து 0 அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள்
கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன். மேக் இன் இந்தியா போன்ற திட்டங்களால் இந்தியாவோட உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்து தற்சார்பு பொருளாதாரம் மேம்பட்டு இருக்கிற சூழலில் இப்போ ஒரு போர் சூழல் ஏற்பட்டிருக்குது. அதில் ஒரு பின்னடைவு ஏற்படுமா? தற்சார்பு பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்துமா?
எந்த ஒரு கிரைசிஸுக்கு அப்புறமே ஒரு கண்ட்ரியில் வந்து எனர்ஜி புதுசாக வரும். உங்களுக்கு 3 உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு நான். உலகம் முழுக்க அந்த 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 குளோபல் ஃபைனான்ஷியல் கிரைசிஸுங்கிறது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அதுலேருந்து முத முதல்ல மீண்டு வந்தது இந்தியா தான். 2019 கோவிட் இருக்கும்போது நான் கூட ஒரு டிவி டிபேட்டை கலந்து கொண்டேன். இந்த மாதிரி இல்லை, கோவிட் 4 மாதம் கோவிட் இருந்தால் கூட நம்முடைய மக்கள் யாருமே வீட்டில் சும்மா உட்காந்துருக்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு வழியில் தன்னுடைய திறன்களை மேம்படுத்திக் கொள்வார்கள். இந்த கோவிட் முடிஞ்ச உடனே அந்த என்ன ப்ரொடக்ஷன் லாஸ் ஆச்சோ அது மாதிரி 2 பங்கு உற்பத்தியாகி நம்ம நாடு மீண்டும் வளர்ச்சி பாதையை நோக்கி போயிடும். ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆவரேஜ் போட்டிங்கன்னா வளர்ச்சி கூடியிருக்கும், குறைஞ்சிருக்காது அப்படின்னு. கோவிட்டுக்கு அப்புறம் நம்ம பெரிய அளவில் வளர்ச்சியை சந்தித்தோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் வரும்போது மக்கள் ஒரு பேட்ரியாட்டிக்ஸ் ஃபீலிங் வந்து ஜெனரேட் ஆகும். எங்கே பார்த்தாலும் ஒரு தேசிய சிந்தனை ஓடும், நம்ம நாட்டை வளர்க்கணுங்கிற ஒரு ஃபீலிங் வரும்.
போருக்கு அப்புறம் பொருளாதாரம் வளர்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
அப்போ கிரைசிஸ்ங்கிறது இந்தியாவுக்கு பின்னடைவை கொடுக்காது, ஒரு பெரும் வளர்ச்சியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
கிரைசிஸில் தான் நம்ம வளர்கிறோம். நம்ம நேஷன் வந்து ஆர்டினரி காலத்தில் அவங்க இப்போ மக்கள் அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஏதாவது கிரைசிஸ் வந்தது அப்படின்னா அதை வளர்ச்சியில் கொண்டே விட்டுருது. நம்ம நாட்டோட சிறப்பு அது.
இராணுவ தளவாடங்களை நமக்கு உற்பத்தி செய்ததை கடந்து பிற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்.
நீங்கள் பார்க்கணும், பாதுகாப்புத்துறையை பொறுத்தளவு இந்த 2014லேருந்து டிஃபென்ஸ் இண்டிஜினைசேஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. 2029 நம்மளுடைய இராணுவ தளவாடங்களோட உற்பத்தி வந்து 3 லட்சம் கோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2028 நாம் 50,000 கோடி ரூபா ஒர்த்தான வந்து இராணுவ தளவாடங்களை வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுவோம். இன்றைக்கி இந்தியாவோட டிஃபென்ஸ் வந்து ஆல் ப்ரிப்பேர்ட்னஸ். நம்முடைய உள்நாட்டு தயாரிப்பு பெரிய இம்போர்ட் டிபெண்டன்ஸி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருது. 1200 டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப் இருக்காங்க. மதுரையில் இருக்கார், மதுரை பக்கத்தில் உள்ள தேனியில் இருக்கார், தேனியிலேருந்து கொஞ்சம் தூரம் கூட்டம் ஆண்டிப்பட்டியில் இருக்காங்க. இளைஞர்கள் டிஃபென்ஸ் துறையில் உற்பத்தி பண்ணக்கூடிய புது வியாபாரிகள் அப்படின்னு வச்சுங்களேன். நீங்கள் தேனியிலேருந்து ஒரு ஆள் வந்து இந்தியன் மிலிட்ரிக்கு வந்து ஒரு முக்கியமான பார்ட் பண்ணுறது உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? நீங்கள் நேராக அவளை போய் இன்டர்வியூ எடுக்கலாம் அடுத்தாப்புல. நான் எங்கள் ஆஃபீஸில் லிஸ்ட்டே வச்சுக்கோ, 1128 பேர் இருக்காங்க, எங்கெங்கே யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். எல்லாம் சாதாரண விஷயங்கள். ஆனால் இன்றைக்கி வந்து டிஃபென்ஸில் வந்து இந்தியா ஒரு பெரிய it's becoming a global power.
பன்னாட்டு நிதியத்துடைய கணிப்பின்படி இந்த ஆண்டே நம்ம வந்து உலகளாவிய பொருளாதாரத்தில் 4வது இடத்துக்கு வந்துடுவோம், அடுத்த ஆண்டு 3வது இடத்துக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கு ஏற்பட்டிருக்க இந்த சூழல் வந்து இந்திய பொருளாதாரத்தை வளர்ச்சி நிலை எதுவும் பாதிப்பை ஏற்படுத்துமா? அந்த கணிப்பு அப்படியே தொடருமா, நடக்குமா?
போர் சூழலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த வார் வந்து ஒரு லிமிட்டட் வார் நடந்தால் இது ஒரு லிமிட்டட் வாராக தான் இருக்கும். லிமிட்டட் டேஸில் தான் நடக்கும். அது ஒரு சின்ன ஏரியாவில் தான் நடக்கும். 10-15 நாள் நடக்கக்கூடிய ஒரு வார். நேற்று கூட பார்த்தா லாகூர் ஏர்போர்ட்டில் ஒரு மணி நேரத்தில் போய் லாகூர் ஏர்போர்ட்டை பிடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம மிலிட்ரி கமாண்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த limited war for a limited time நம்மளுடைய பொருளாதாரத்தை பாதிக்காது.
போர் ஏற்பட்டால் அவ்வளோ நாளத்துக்கு நீண்ட காலத்துக்கு நடக்காது அப்படிங்கிறீங்க.
ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சு மேக்ஸிமம் சொல்கிறீங்க நீங்கள், ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஏன்னா எதிரி வந்து அதை தாக்குப்பிடிக்க இடம் ஸ்ட்ரென்த் இருக்கணும். இன்றைக்கி Pakistan ஓட economy weakest economy. Indus water ட்ரீட்டின்னு போட்டு கிட்டத்தட்ட அந்த தண்ணி நின்று போச்சுன்னா 1/3 இன்னும் அவனுடைய பொருளாதார பழையபடி வீழ்ச்சி அடையும். ஸோ ஒரு வீக் கண்ட்ரி வந்து நம்மளால் எவ்வளோ நாள் நம்ம கூட தாக்கு பிடிப்போம்னு எனக்கு என்னுடைய பார்வையில் ஒரு 20-30 நாளைக்கு மேலே அந்த போர் தொடர்வதற்கான வாய்ப்பு சுத்தமாக.
Pehalgam இல் பயங்கரவாதிகளுடைய கொடூர செயலுக்கு பிறகு சிந்து நதி நீரை நாம் நிறுத்தியிருக்கோம். இது பதிலடியில் அல்லது போர் வியூகத்தில் ஒரு புது விதமா?
இன்றைக்கி போர் வந்து சார் பலவிதமான போர் நடக்குது. தண்ணி மூலமாக ஒரு போர், ஆயுதம் மாத்திரம்தான் ஒரு போர்னு கிடையாது. இன்றைக்கி இப்போ ட்ரேட் வார் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ ட்ரேட் வார் நடந்துட்டு இருக்குல்லையா? இன்சிடென்டலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியா அமெரிக்கா வந்து ஒரு பெரிய ட்ரேட் வார் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உலகம் முழுக்க ஒரு பர்செப்ஷன் இருக்குது. என்ன பண்ணுறாங்க அவங்க? சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய பொருட்களுக்கு 145% டியூட்டி போட்டார்.
சைனா திருப்பி 120% டியூட்டி போட்டாங்க. இந்தியாவுக்கு மேலே 10% பேஸ் டியூட்டி போட்டு 26% போடுறேன்னு சொன்னார். அதை ஒரு மாதம் நிறுத்தி வச்சிருக்காரு. இந்த ட்ரேட் வார், இது இந்த மாதிரி வார் பலவிதமான வார் நடக்குது. ட்ரேட் வார் நடக்குது. இன்றைக்கி அது மாதிரி தண்ணி மூலமாக நம்ம Pakistan ஐ கண்டெயின் பண்ணுறதுங்கிற ஒரு விசேஷமான சிந்தனை இது. அதனுடைய தாக்கம் வந்து நீங்கள் மிலிட்ரி வச்சு அடிக்கிறத விட கூட இருக்கும்.
ஏற்கனவே பொருளாதாரத்தில் ரொம்ப சீரழிந்து பின்தங்கி நலிவடைந்து கிடக்கிற Pakistan இல் இந்தியாவுடைய பதிலடிங்கிறது என்ன மாதிரி தாக்கத்தை அங்கே ஏற்படுத்தும்?
எனக்கு என்னமோ Pakistan வந்து ஒரு நிரந்தரமான அழிவை நோக்கி போகிறாங்கன்னு தான் தோணுது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவங்க பண்ணுறதுனால.
ட்ரேட் வார்னு குறிப்பிடுறீங்க. அப்போ அமெரிக்காவுடைய அந்த டேரிஃப்லாம் நேரடியாக இப்போ சீனாவை பாதிக்குது, நமக்கு இப்போ இல்லை, ஆனால் வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழலில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற சூழல் எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா?
ரெண்டு பிரித்து பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி 3 பெரிய பொருளாதார சக்தி தான் உலகத்தில் பாக்கி இருக்குது. நீங்கள் சொன்னீங்க மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கு வராங்க சார், 4லேருந்து 3க்கு வராங்க. பாக்கி ரெண்டையும் விட்டுருங்க. ரொம்ப சின்ன கண்ட்ரி. நீங்கள் ஜெர்மனியும் யூகே ரொம்ப சின்ன கண்ட்ரி. இன்றைக்கி 3 பெரிய கண்ட்ரி, ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சைனா, இன்னொன்று இந்தியா. அமெரிக்காவோட பொருளாதார சைஸ் $25 ட்ரில்லியன், சைனாவோட $18 ட்ரில்லியன், என்னோட 4.5 ட்ரில்லியன் டாலர். நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, நீங்கள் எப்படி சார் அவங்களோட போட்டி போடுவீங்க அப்படின்னு கேட்பீங்க. அமெரிக்காவோட பொருளாதாரம் வந்து வெறும் பொருளாதார சக்தி மாத்திரம் இல்லை, அது மிலிட்ரி அண்டு டாலர் ஸ்ட்ரென்த் தான் ஜாஸ்தி அவங்களுக்கு. இன்றைக்கி அவங்க மிலிட்ரிலேயும் வேறு வேறு கண்ட்ரி வர ஆரம்பிச்சிட்டாங்க, டாலருக்கு பதிலாக வேறு வேறு கரன்சி வர ஆரம்பிச்சிருது. ஸோ அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உலகத்தில் குறையறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு பொலிட்டிக்கல் டெமோக்ராட்டிக் டிஸ்ரப்ஷன் ஏற்படும். அங்கே இப்போ மக்கள் சஃபகேட்டிங் இருக்குது, பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஒரு ப்ரெஷர் லைஃப் இருக்குது. டெமோக்ரஸியை நோக்கி அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு இந்த ரெண்டும் நடக்கும்பொழுது நம்மளுடைய ஹியூமன் ரிசோர்ஸஸ் தான் அந்த உலகத்தையே வழி நடத்த போகுது. அமெரிக்கா பாப்புலேஷன் 30 கோடி பேர், இந்தியன் பாப்புலேஷன் 145 கோடி பேர், அதில் 100 கோடி பேர் வேலை செய்யக்கூடிய திறன் மிக்கவர்கள். சைனாவோட சொசைட்டி ஏஜிங்காக இருக்குது, ஸ்பிரிட்டில் அவங்களோட நம்ம கூட, because நம்ம டெமோக்ராட்டிக் பவர். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கடந்த காலத்தை நீங்கள் விட்டுருங்க, பொட்டன்ஷியல் டு க்ரோ எந்த கண்ட்ரிக்கு உலகத்தில் இன்றைக்கி அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நம்பர் 1 இந்தியா இருக்குது அப்படின்னு.
உற்பத்தியில் சிறந்து இருக்கிறோம், மனித வளத்தில் முதன்மையாக இருக்கிறோம், அதெல்லாம் இருக்கிற சூழலில் நான் மீண்டும் மீண்டும் ஏன் போகிற அப்படிங்கிறதுக்குன்னா எல்லோருடைய கேள்வியும் எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்குது. நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போ சிறு குறு நடுத்தர தொழில்கள் தொடங்கி பெருவணிக நிறுவனங்கள் வரை இன்றைய சூழல் அல்லது ஒருவேளை போர் நடந்தால் பாதிப்பை தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நமக்கும் Pakistan உக்கும் எக்கனாமிக் ரிலேஷன்ஷிப்புங்கிறது ரொம்ப மினிஸ்கியூல் சார். பாக்கி எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் வந்து இந்த வார் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்க போகிறதில்லை. உள்நாட்டு எக்கானமியாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு எக்கானமியாக இருந்தாலும் சரி, இம்பேக்ட் வந்து ஒரு மினிஸ்கியூல் ஏரியாவில் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம், இந்த வாரனால் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது,
போர்க்காலத்தில் சில சிரமங்கள் இருந்தாலும் போருக்கு பிறகு உயர்வு வளர்ச்சி தான் அப்படின்னு சொல்கிறீங்க.
உயர்வாக தான் இருக்கும். அது
இப்போ உங்கள் அனுபவத்தில் கார்கில் போருக்கும் முன்னாடியும் பின்னாடியும் என்ன நடந்துச்சு?
யூனிட்டி இன் இந்தியா வந்து பல மடங்கு உயர்ந்தது.
கார்கில் வார் நான் வந்து அப்போ நான் எல்லா பொருளாதார சிந்தனை பார்த்தா கூட கார்கில் வார் இம்பேக்டை நான் எங்கேயுமே ஃபீல் பண்ணவே இல்லை. போர் நடந்தது, இந்தியா வெற்றி அடைஞ்சாங்க, Pakistan ஐ உள்ள தள்ளி அவங்க பழைய இடத்துக்கே கொண்டே விட்டுட்டோம். ஒரு 20 நாள் வார் நடந்தது, அதனோட இம்பேக்ட்டு உண்மை தெரியல, பொருளாதாரத்தில் தாக்கமே இல்லை.
போர்க்காலங்களில் தேசம் ஒன்றுபட்டு தான் நிற்கும். அப்போதெல்லாம் எப்படி உடனடியாக பொருளாதாரத்திலிருந்து ஒரு சுமையோ தேக்கமோ ஏற்பட்டிருக்கும், எப்படி நம்ம மீண்டு வந்தோம், இன்றைக்கி எப்படி இருக்குது சூழல், எவ்வளவு விரைவில் நாம் வந்து தாக்கத்திலிருந்து மீளுவோம்?
இல்லை, இன்றைக்கி வந்து என்னை பொறுத்தளவில் வாய்ப்புகள் ஜாஸ்தி அதுக்கு. ஏன்னா உலகத்தில் பரவலாக எல்லா கண்ட்ரிக்குமே ஒரு சிந்தனை என்னென்னா தீவிரவாதத்தை வேரோடு அறுக்க வேண்டும். ஏன்னா அவங்க எல்லாருடைய கண்ட்ரிக்கும் இது ப்ராப்ளமாக இருக்குது. அவங்க எல்லாருமே இன்றைக்கி இந்தியாவை சப்போர்ட் பண்ணுறாங்க. சைனா டைரெக்டாக சப்போர்ட் பண்ணுறத விட அவங்க ஓரளவு மாரலாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த தீவிரவாதத்தை எந்த கண்ட்ரி முன்னுன்னு அழிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா உலகம் முழுக்க ஒரு விசேஷமான சிறப்பு அந்தஸ்து இருக்கும். அதனால் நம்ம மேலே ஒரு மரியாதை கூடும், அதன் மூலமாக கண்டிப்பாக வியாபாரங்கள் கூடும்.
இப்போ விரைவில் மூன்றாவது பொருளாதார நாடாக நம்ம வர இருக்கிற சூழலில் சீனா வந்து Pakistan உக்கு நிறைய உதவிட்டு இருக்குது அப்படிலாம் சொல்கிறப்ப சீனாவினுடைய அந்த பக்கத்துலேருந்து நம்ம பக்கம் சீனாவை இருக்கணும்னா சீனாவினுடைய முதலீடுகளை அதிகம் இந்தியாவிற்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சூழலில் இப்போ சீனா முதலீடுகள் இந்தியாவுக்கு அதிகமாக வந்தால் இங்கே இருக்கிற உற்பத்தியோ அல்லது சிறு குறு நிறுவனங்களை எந்த அளவுக்கு அது பாதிக்கும், தாக்கத்தை ஏற்படுத்தும்?
உங்கள் சேனல் மூலமாக நான் ஒரு அப்பீல் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி நம்மளுடைய சீனாலேருந்து நாம் இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்களை வந்து கிட்டத்தட்ட $100 பில்லியன். இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லை. நாம் எல்லாருமே கன்சியூமர், நம்மளுடைய வியாபார நிறுவனங்கள், கவர்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து ஒரு 3 வருஷம் ஒரு சாமான் சீப்பாக கிடைக்கிது அப்படிங்கிறனால சைனீஸ் பொருட்களை தவிர்த்து நம்ம நாட்டோட உள்நாட்டு உற்பத்தியை நம்ம பெருக்கிறோம் அப்படின்னா ஒரு 3 ஆண்டுகள் நாம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அடுத்த 100 ஆண்டுகள் சிறப்பாக வளர்ச்சி நோக்கி போகலாம். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் சீப்பாக கிடைக்குதுங்கிறனா சைனாவோட வியாபாரத்துக்கு நம்ம துணை போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட பொருளாதார பெரிய அளவில் பொருளாதாரத்தை பாதிப்பு நம்மளே நம்ம ஏற்படுத்திக்கிறோம். அதனால் எல்லோரும் 3 பேர், கன்சியூமர்ஸ், பிஸ்னஸ் பீப்புள், கவர்மெண்ட் 3 பேரும் சேர்ந்து எப்படி நம்ம பொருளாதாரத்தை சைனா சார்ந்து இருப்பதிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சிந்தனை பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம். நான் சைனாவோட வாருக்கு போங்க, சைனா ஃபுல்லாக பாய்காட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இந்த அளவு ஒரு கண்ட்ரியோட போய் நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது. அது not so very friendly country.
கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுதேசி விழிப்புணர்வு இயக்கம் பல்வேறு பணிகளை செய்துட்டு வருது. அதன் மூலமாக உள்நாட்டு உற்பத்தியில் எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி மேம்பாடு ஏற்பட்டிருக்கு?
ஏன் இந்த பொருளாதாரத்துக்கும் அந்த காலகட்டத்துக்கும் நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. 1991 நம்முடைய பொருளாதாரத்தை எக்கானமிக் சைஸ் வந்து 200 பில்லியன், 250 பில்லியன் டாலர். அன்றைக்கி நம்ம வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கிரைசிஸை எப்படி மீட் பண்ணுறது, நம்ம இன்டர்நேஷ்னல் லீகல் ஆப்ளிகேஷன்ஸ் எப்படி மீட் பண்ணுறதுன்னு போராடிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்மளுடைய எக்கனாமிக் சைஸ் வந்து $4.5 ட்ரில்லியன். நம்முடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து $600 பில்லியன். உலகத்தில் மூணாவது லார்ஜஸ்ட் எக்கானமியாக வரப்போகிறோம். இந்த நேரத்தில் இந்த செல்ஃப் ரிலையன்ஸ், ஆத்ம நிர்பர் பாரத், சுதேசி ஸ்பிரிட்டுங்கிறது தான் ஒன்றா இருக்க மொழி. அதை அடையக்கூடிய வழிமுறைகள் மாறிடும். இன்றைக்கி என்ன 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 சார் சுதேசி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்தியாவில் இருக்கிற மனித வளத்தை பயன்படுத்தி உலகம் முழுக்க நம்முடைய வியாபாரத்தை பெருக்கி உலகத்தில் மிக பெரும் பொருளாதார சக்தியாக வருவது தான் இன்றைக்கி என்னுடைய பார்வையில் சுதேசி சிந்தனைன்னு சொல்கிறேன்.
போர் குறித்த ஒரு பேச்சே இருக்கிறதுனால, ஏன்னா எல்லையில் தொடர்ந்து Pakistan உடைய அத்துமீறல் நடந்துக்கிட்டே இருக்குது, இந்தியா பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்குது. Pakistan உடைய அமைச்சர்கள் அங்கே இருக்கிற அதிகாரிகள் கூட சொல்கிறாங்க, நாங்கள் திரும்பலாம் தாக்குவோம், எங்கள்கிட்டையும் 130 அணுகுண்டுகள் இருக்குது, அதை நாங்கள் சும்மா காட்சிக்காக வச்சிடல, பயன்படுத்துவோம் அப்படின்லாம் சொல்கிற அந்த எச்சரிக்கை இருக்குல்ல. ஒருவேளை அணுகுண்டு வீச்சு இந்தியாவின் பக்கம் நிகழ்ந்தால் என்ன மாதிரி ஒரு பாதிப்பு நமக்கு ஏற்படும்?
எந்த ஒரு எனிமையுமே சார் வாருக்கு போகும்போது இல்லைனா இந்தியாவோட போட்டால் நாங்கள் தோற்று போயிடுவோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க ஜெயிப்போம் தான் சொல்லுவாங்க. நானும் ஜெயிப்போம் தான் சொல்லுவேன். இன்றைக்கி உலகம் முழுக்க விசிபிளாக ஒரு விஷயத்தை நீங்கள் பாருங்கள், இந்தியாவும் Pakistan நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். அதை லே மேன், நீங்கள் டிவின்ற ஆங்கருங்கிறலாம் மறந்துடுங்க. இந்த ரெண்டு கண்ட்ரியும் ஈக்குவல் சைஸ்னு உங்களால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஆகையினால திரும்பி மீண்டும் மீண்டும் நீங்கள் முதல்லேருந்து திருப்பி ஒரே ஆன்சர் சொல்லிகிட்டே வரேன். இந்த போர்னால் நமக்கு வந்து பெரிய அழிவு இருக்காது. இப்போ இந்தியா மாதிரி ஒரு கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி இவ்வளவு பெரிய பல வருடங்கள் முன்னோக்கி சிந்திக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர் இருக்காங்க. டெஃபினட்டாக இந்த விஷயத்தெலாம் அவங்க வாருக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கண்டிப்பாக கால்குலேட் பண்ணாமல் வாருக்கு போவாங்களா? போக மாட்டாங்க.
நெருக்கடி காலத்தில் சில சுமைகள் இருக்கும், ஆனால் அந்த சுமைகள் வந்து சில நாட்கள் தான், அது வந்து ஒரு சுமையாக இருக்காது தேசத்திற்காக அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ஒரு 15-20 நாள் அந்த போர் நடக்கும்போது எல்லா இடத்துலையும் டிஸ்ரப்ஷன் இருக்கலாம். ஆனால் அதை வந்து தாங்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வரப்போ நம்ம வந்து ஒரு பெரிய தீவிரவாதத்தை அழிக்க போகிறோம், அதுக்காக அந்த ஒரு 15-20 நாள் நம்ம கஷ்டப்படுறோம் ஒரு ஃபீலிங்கோடு அவங்க வந்து அதெல்லாம் ஈஸியாக தாக்குப்பிடிப்பாங்க. சுமைங்கிறது நான் வந்து பேர்டனாக ஃபீல் பண்ணாதான், நான் உங்களோட பேசியிருக்கேன், உங்கள் பேச நான் என்ஜாய் பண்ணிட்டேன் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. உங்க கூட கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சா அது ப்ராப்ளம் எனக்கு. அதனால் அந்த சுமையெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள். தீவிரவாதம் கண்ட்ரோல் ஆச்சுன்னா உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவோட மதிப்பு பல மடங்கு உயரும். இந்தியாவோட மதிப்பு உயரும் போது அது வியாபாரத்துலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும், நம்முடைய மக்களுடைய உணர்ச்சியிலையும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும், நம்முடைய பிஸ்னஸ் பீப்புளுடைய அந்த வியாபார உந்துதல்லையும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு வார் வந்ததுன்னா அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் என்ன நீங்கள் வாரில் இழக்கிறீங்களோ அதை பல மடங்கு எடுத்துருவீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய சிந்தனையாக நான் பார்க்குறேன்.
இப்போ ஏற்பட்டிருக்கிற இந்த போர் சூழல் கூட வந்து காஷ்மீரை மையப்படுத்தி தான். அப்போ இதற்கு பிறகு அடுத்து இல்லை எதிர்காலத்தில் காஷ்மீருங்கிறது எப்படி இருக்கும்? ஏன்னா காஷ்மீரில் உள்கட்டமைப்பு வசதி வளர்ந்துருக்கு, கல்வி பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு, சுற்றுலா வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படிலாம் சொல்கிற சூழலில் இப்படி ஒரு சூழல், இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் காஷ்மீர்?
காஷ்மீர் வந்து நம்முடைய நாடு சார். ஜம்மு அண்ட் காஷ்மீருங்கிறது நம்முடைய நாடு. இன்றைக்கி அதே ஏதோ ஒரு காரணத்தினால அங்கே பிரச்சனை நடந்திருக்கு. இன்றைக்கி டூரிஸ்ட் இன்றைக்கி போகிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு இந்த போர்லாம் முடிஞ்சு தீவிரவாதங்கள்லாம் முழுமையாக சீர் செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு நினைக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு டூர் அதில் அங்கே கூட தான் போவாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் நம்மளுடைய கண்ட்ரியோட ஒரு பகுதி. அதனால் இது வந்து நிரந்தரமாக ஜம்மு அண்ட் காஷ்மீரை மக்கள் வந்து பாய்காட் பண்ண மாட்டாங்க.
இப்போது இருக்கிற ஒரு சூழலில் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு நீங்கள் சொல்கிற செய்தி என்ன?
அந்த சுதேஷ் ஜாகரன் மஞ்சில் ஒரு பெரிய டிஸ்கஷன் ஆரம்பத்தில் நடந்தது. எப்பவும் புதுசு மாற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் இது. உலகம் முழுக்க ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி சிந்திக்கும் போது நம்ம ஃபாரின் ரெமிட்டன்ஸ் பற்றி சொன்னோம். இன்றைக்கி வந்து இந்தியா வெளிநாட்டுகளில் வாழக்கூடிய இந்தியர்கள் நம்ம நாட்டுக்கு அனுப்பக்கூடிய பணம் வந்து $229 பில்லியன். நம்ம வரக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து $80 பில்லியன். இந்த $129 பில்லியன் வந்து கூடிய சீக்கிரம் $200 பில்லியன் போயிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள் அவர்கள் நம்ம நாட்டுக்கு செய்யக்கூடிய இது வரைக்கும் செஞ்சு கொண்டிருக்கிற இல்லை செய்யக்கூடிய இன்னும் வருகின்ற காலத்தில் செய்யப்போகின்ற பங்களிப்பு வந்து மிக அதிகம் சார். நான் என்னோடய சுதேசி உழைப்பு இயக்கத்தினால் அவரோட நான் கையெடுத்து கும்பிட்டு இறைவன் அவருக்கு எல்லா விதமான ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கணும். அவங்க தான் அந்த நாட்டோட வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவி பண்ணுறாங்க, இன்னும் உதவி பண்ணுவாங்க.
ஒரு சராசரி இந்தியனுக்கு இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி முதலிடத்தை நோக்கிய அந்த பயணம் என்பது எந்த அளவுக்கு பலன்களை நேரடியாக கொடுக்கும் அவங்களுக்கு?
நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைக்கும், நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல வாழ்க்கை சூழ்நிலை கிடைக்கும், நல்ல மருத்துவ வசதி கிடைக்கும். இதெல்லாம் ஒரு எக்கனாமிக் குரோத்தோட இம்பேக்ட். ஜெனரேஷ்னல் டைவர்சிட்டி அப்படின்னு ஒரு டேர்ம் இப்போ அடிபட்டுருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம நாட்டில் 140 கோடி பேர் இருக்கும். இதில் என்னைய மாதிரி ஜென் எக்ஸ் அப்படிம்பாங்க, என்னைய மாதிரி 65 வயசை தாண்டினவங்க. இவங்க நாங்கள் வந்து ஒரு 30 கோடி பேர் இருக்கோம். எங்களுக்கு விஸ்டம் கூட இருக்கும், ஆனால் அந்த இனிஷியேட்டிவ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எனக்கு அப்புறம் வந்த மில்லனியல்ஸ் 45லேருந்து 65 வயசு வரைக்கும் விடுவாங்க. அவங்களுக்கு விஸ்டமும் இருக்கும், திறமையும் இருக்கும், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்க. அதுக்கு கீழே இருக்காங்க வந்து 20லேயே 45, இவங்க வந்து ஜென் ஜி அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து வெரி அக்ரஸிவ் பீப்புள். அவங்க வந்து எதுக்கும் வெயிட் பண்ண ரெடியாக இல்லை. சார் எனக்கு இன்றைக்கே ரிசல்ட் வேணும் சார், நான் எதை வேணாலும் அச்சீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், எந்த பார்ட்டுக்கு வேணாலும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் நான் 20 மணி நேரம் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மூணாவது ஜெனரேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன், அவங்க பேட்ரியாட்டிக் பீப்புள் வேறு. He will not tolerate corruption, he is not an anti national, he wants to conquer the world. எந்த விஷயத்தை வேணாலும் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான். அந்த மாதிரி ஒரு ஜெனரேஷன். நாலாவது படிக்கிற ஸ்கூலுக்கு போகிறவங்க. ஒரு ஒரு ஜெனரேஷனும் 30 கோடி பேர் இருக்காங்க. ஒரு ஒரு ஜெனரேஷன்லேயும் ஒரு அமெரிக்கா இருக்குது. இந்த மாதிரி ஒரு diversified population, diversified energy, diversified youth power, ஒரு ஹை ஆஸ்பிரேஷன் லெவலோடு இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. எல்லாரும் இப்போ பொருளாதார சிந்தனையெல்லாம் நிறைய பார்க்குறேன், நானும் அவங்கள பார்க்குறேன். எல்லோரும் இந்தியா 7% 8% வளரும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு இந்த ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு மீட் பண்ணுவோம். இந்தியா வந்து ஒரு 12லேருந்து 13% வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது 2-3 வருஷத்துலங்கிறது நான் பார்க்குறேன். போர் வேண்டாங்கிற விட தீவிரவாதம் வேறெடுக்கப்பட வேண்டும். அதுக்காக ஏதாவது விலை இன்றைக்கி கொடுக்கணும்னா கொடுக்க ரெடியாக இருக்கேன். லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு பெரிய அஜிடேஷன் நடக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணணும், செலவாகும்.
இது ஒரு பிக்கர் லா ஆர்டர் ப்ராப்ளம் நீங்கள் இமேஜின் பண்ணீங்க, அவ்வளோதானே. ஒரு அரசாங்கம் வந்து தன்னுடைய பார்டரை பாதுகாக்கிறது, டெரரிஸ்ட் தடுக்கிறதுங்கிறது அவங்கள்ட்ட செய்ய வேண்டிய வேலை. அவங்க அந்த பட்ஜெட்டில் ஆல்ரெடி இதெல்லாம் இன்கார்பரேட் ஆகிருக்கும். இந்தியாவோட டிஃபென்ஸ் பட்ஜெட் 5 லட்சம் கோடி ரூபா, இதெல்லாம் சாதாரண ஏற்கனவே போட்டு முடிச்சிருப்பாங்க.
நாம் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்துகிறோம் அப்படின்னு ஒன்று அவங்க சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்தால் இந்தியாவுக்கு தான் நிறைய சாதகம், அவங்க அவசரத்தில் பதட்டத்தில் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. அப்படி என்ன சாதகம் நமக்கு?
சார், சாதகம்னு சொல்கிறத விட இப்போ சிந்து நதி அவருக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்காது. சிம்லா ஒப்பந்தம் என்ன? அங்கே பிளபிசைட் அவங்க போய் ஒரு ஓட்டிங் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இன்றைக்கி வந்து இந்தியா அங்கே போய் யாராவது ஓட்டிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதாவது ஒரு அன்இம்ப்ளிமெண்டபிள் ஒரு அக்கார்டை நீங்கள் நிறுத்தி வச்சா என்ன, நிறுத்தி வைக்காட்டி என்ன சார்? ஒரு செயல்படுத்த முடியாத ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, அது நின்னா என்ன, இல்லாட்டி லைவில் இருந்தால் என்ன? சிந்து நதி வாட்டர் போயிட்டுருக்கு இன்றைக்கி, நான் நிறுத்தினா என்னடா இம்பேக்ட் கூட இருக்கும். இந்த சிம்லா அக்ரிமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியாது. எனக்கே கூட நான் அதை மைண்ட் அப்ளை பண்ணவே இல்லை, இதுக்கு சிம்லா அக்ரிமெண்ட் என்னடா அது. அதனால் சொல்ல, அதெல்லாம் வந்து ஒரு லைவாக இல்லாத ஒரு விஷயம்
நிறைவா இந்திய இண்டஸ்ட்ரீஸ்க்கு நீங்கள் சொல்கிற செய்தி இந்த சூழலில்?
சார். அவங்க வந்து R&D எக்ஸ்பென்ஸில் நிறைய செலவழிக்கணும். சைனாவை சார்ந்து இருக்கிறத தவிர்த்துட்டு சைனாவில் எந்த பொருள்லாம் அவங்க இம்போர்ட் பண்ணுறாங்களோ அதெல்லாம் வேறு வேறு சோர்ஸ் இருக்கா அப்படிங்கிறத அவங்க பார்க்க ஆரம்பிக்கணும். சைனாவோடு அவங்க டீகப்ளிங் பண்ணிக்கணும். மேனுஃபேக்சரிங் ஒன்று இப்போ இந்தியாவோட பொருளாதாரம் சுதேசி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னோம் அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் வந்து நம்முடைய பொருளாதாரத்தில் வந்து 15% தான் 91 இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு அமெரிக்கா மாதிரி ஒரு ஃபைனான்ஸ் ட்ரிவன் எக்கானமியாக போயிட்டீங்க அப்படின்னா உற்பத்தி பாதிக்கும் அப்படின்னு சொன்னோம். இன்றைக்கி நான் கிட்டத்தட்ட 35 வருஷம் கழிச்சு திருப்பியும் அதே நம்முடைய பொருளாதாரத்தில் நம்முடைய மேனுஃபேக்சரிங் நம்முடைய சைஸ் வந்து அதே 15% தான் இருக்குது. அதனால் சைஸ் ஆஃப் மேனுஃபேக்சரிங், உற்பத்தி திறன் இருக்குது, இது வந்து 15-30% மேனுஃபேக்சரிங் கூடணும். இது கூடும்போது என்ன ஆகும், உங்களுக்கு நிறைய பேருக்கு ஸ்கில் அண்ட் அன்ஸ்கில்டு பீப்புளுக்கு வேலை கிடைக்கும். ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு ரிசர்ச் வரணும், ஒரு புது பொருளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது ட்ரையல் அண்ட் எரர் மூலமாக தான் நடக்கும். ட்ரையல் அண்ட் எரர் எங்கே நடக்கும்? எங்கே மேனுஃபேக்சரிங் இருக்கோ அங்கே தான் நடக்கும். ஆகையினால் இந்த ஒரு இந்தியாவில் மிகப்பெரிய சேலஞ்ச் மேனுஃபேக்சரிங்கில் நம்ம இந்தியன் ஜிடிபியில் மேனுஃபேக்சரிங் ரொம்ப குறைந்த அளவு இருக்குது. அதை டபுள் பண்ணணும். அதுக்காக சுதேஜ் ஆனந்த் கடந்த 10 ஆண்டுகளாக பல விசேஷமான முயற்சிகள் எடுத்துக்கொண்டு வர்றார்.
நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுக்கு ஆவலாக இருக்கேன்.
மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.